வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/5/2025 இன்றைக்கி வந்து ஆல் போர்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா Kerala lottery வந்து டோட்டலாகவே வந்து எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர் முத கொண்டு கூட மாற்றிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு சில கம்பெனி கூட பேரை வந்து லட்சுமி, அப்புறம் இன்னும் இன்னும் நிறைய சில பேர்கள்லாம் மாற்றி வச்சுக்கிறாங்க. இனி வந்து ஒவ்வொரு டிக்கெட் வந்து 1 கோடி ரூபா ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுபோக 2 மணி குழுக்களுங்கிறது அறிவிச்சிருக்கிறாங்க. இனி 2ஆம் தேதியிலேருந்து அது அமலாக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. 2ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேர் வந்து லட்சுமி என்னென்னமோ சுமத்ரா என்னென்னமோ பேர்லாம் மாற்றி வச்சுக்கிறாங்க அப்படின்னாங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். இதில் இருக்க பேரெல்லாம் கூட நமக்கு அழகாக ஈஸியாக நிர்மல் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு பேரும் வித்தியாச வித்தியாசமான பேரெல்லாம் நமக்கு வச்சுக்கிறாங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு, சரிங்களா? ஏன்னா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிசு தொகையும் மாற்றிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து 75 லட்சம், 80 லட்சம், 85 லட்சம்லாம் இருக்குது. இப்போ எல்லா டிக்கெட்டுமே 1 கோடி ரூபா தான். 1 கோடி ரூபாய்க்கு கம்மியாக இல்லை. ஒவ்வொரு டிக்கெட்டும் வந்து 50 ரூபா அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு, சரிங்களா? அது 2ஆம் தேதியிலேருந்து நமக்கு அமலுக்கு வருது அப்படின்னாங்க. பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் நம்பர் வந்து 820 24, சரியா? இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, நேற்று வந்து 018, சரிங்களா? 018 தான் நமக்கு போன நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரு. இதில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த 0 வந்து மேட்ச் ஆகும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. நீங்கள் யாராவது வேணா எடுத்துங்கன்னு சொன்னால் அதே மாதிரி 00 மேட்ச் ஆகிடுச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை என்னங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி 824 900ங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு, 571ங்கிறது ட்ரா நம்பர், சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 522, இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்டம் நாள்காட்டியுடைய சேனல் நீங்கள் பார்க்குறதா பாருங்கள். ஏன்னா எதுக்காக அதை திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம வந்து லாட்ரி பேஸாக விளையாடக்கூடிய விஷயங்களுக்கு நமக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கிறது ஒன்று வேணும். அது போக இன்றைக்கி நம்ம நிறைய போட்டு விளையாடலாமா, இல்லை கம்மியாக போட்டு விளையாடலாமா, இல்லை வேறு மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணலாமா அப்படின்னா இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு நஷ்டமாகுமா லாபமாகுமான்னு தெரியாமலே நீங்கள் எப்படி போடுவீங்க, தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்போ இன்றைக்கி ஏதாவது ஒரு முக்கியமான வேறு வேலை செய்கிறீங்க, அது இந்த வேலை செய்ய ஃபெயிலியர் ஆகுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தேடும்போது உங்களுக்கு அன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மாதிரி சுமாராக தான் இருக்கும். எடுத்த காரியங்கள்லாம் தோல்வியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் எப்பயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்க முடியலனாலும் அன்றாட கோச்சார கிரகங்களுடைய நிகழ்வை பார்த்தா கூட நீங்கள் ஈஸியாக தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ 1000 போடுறோம், 2000 போடுறோம், 3000 போடுறோம், அப்படி போட்டு விளையாடும் போது நமக்கு அதிர்ஷ்டங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அப்படி நம்ம அதிர்ஷ்டம் நம்பரும் தெரிஞ்சுக்கணும், அது போக திசையும் தெரிஞ்சுக்கணும், கலரும் தெரிஞ்சுக்கணும். அது போக இன்றைக்கி என்ன மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்றைய நாள் நடந்துக்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சலாக இருக்குது அப்படின்னா முக்கியமான வேலைகள்லாம் இருந்தால் இன்றைக்கி இப்போ செய்ய வேண்டாம், மறுநாள் வச்சுக்கலாம். இன்றைக்கி தாமதம் தடை அப்படின்னா அது அந்த அன்றைக்கி செய்ய வேண்டாம், அடுத்த நாள் வச்சுக்கலாம். இன்றைக்கி சூப்பராக இருக்குது, இன்றைக்கி கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிடலாம். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு கிரகத்துலையும் நம்ம வந்து எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்குள்ளே இருக்கிற கிட்டத்தட்ட 9 பாதத்தில் உள்ள நட்சத்திரக்காரங்களுக்கும் சேர்த்தே தான் கொடுக்குறோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ராசிக்குள்ளே இருக்கிற 9 பாதத்தையும் சேர்த்து தான் நம்ம அதை கொடுக்குறோம். ஒரு நட்சத்திரம், ஒரு ராசிக்குள்ளே வந்து 9 நட்சத்திரங்கள் இருக்கும், ஒவ்வொரு பாதமாக இருக்கும். அதில் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று சனியோட நட்சத்திரம் ஒன்று இருக்கும், புதனோட நட்சத்திரம் ஒன்று இருக்கும், குருவோட நட்சத்திரம் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி வந்து 3 பேருடைய நட்சத்திரமும் அந்த ஒவ்வொரு ராசி கட்டத்துக்குள்ளேயும் வரும். அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் நட்சத்திரம் இன்றைக்கி எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரோ அதுதான் உங்களுக்கு இன்றைக்கான ஒரு முடிவாக இருக்கும். இன்றைக்கி என்ன நடக்க போகுது, அந்த எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அதனுடைய காரகங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அவ்வளோதான். அதுதான் வந்து கோச்சார கிரகங்கள், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணுவோம். இதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 148, 809, 400, 522 டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க பாருங்கள். 400ங்கிறது டபுள்ஸ் தான், 522ங்கிறது டபுள்ஸ் தான். இது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 9, சி போர்டில் 26. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 4. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 19, சி போர்டில் உங்களுக்கு 2. இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, பார்த்தலாம். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 16 நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து உங்களுக்கு 8. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் 7. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 3, சி போர்டில் 25. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 24, சி போர்டில் 25. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 3 தான். அடுத்து வந்து நம்ம 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 7, 17, சி போர்டில் 7, அதே மாதிரி பி போர்டில் 7, சி போர்டில் 1 தான். இவ்வளோ தான் இருக்குது, பார்க்கலாம். இதை பேச வச்சு தான் கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி 2ஆம் தேதியிலேருந்து நமக்கு கேரளா லாட்டரியோட நேம் மட்டும் மாறுது. மூணு கம்பெனியோட நேம் மட்டும் மாறும்னு நினைக்கிறேன். ஒன்று நிர்மல், இன்னொன்று வந்து வின்வின் கம்பெனியில் வின்வின் கம்பெனி, அதே மாதிரி இன்னொன்று வந்து 50-50. இந்த மூணுடைய கம்பெனியோட நேம் மட்டும் மாற்றுறாங்க. மாற்றிட்டு அதே மாதிரி உங்களுக்கு அதில் வந்து மாற்றுறாங்கன்னா அந்த கம்பெனி தான் முதல்ல குழுக்களை ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? அதனால் கம்பெனி பேர் சேஞ்சு பண்ணி நமக்கு அதே சீட்டு கொஞ்சம் வேறு மாதிரி வரும், அவ்வளோதான். எல்லாமே 1 கோடி ரூபா தான். 1 கோடி ரூபாய் கம்மியாக எதுவுமே இல்லை, எல்லாமே 1 கோடி தான் கொடுக்க போகிறாங்க. அதில் வந்து 50 ரூபா ஒவ்வொரு சீட்டும் மாற்ற போகிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 2, அதே மாதிரி 5 9, அஞ்சாம் நம்பர் 0, எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர். சரிங்க, இதுதான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 758, 586, 867, 786, 658, 586, 875, 658, 657, 856, 756. இது மட்டும் தான் நமக்கு வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு எப்படியாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதில் வந்து இப்போ நம்ம என்ன karunya ப்ளஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும், விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 75, 48, 58, 86, 67, 65, 57, 85, 78, 56, 65, 78, 76. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த 2ஆம் தேதியிலேருந்து வந்து நமக்கு மாறுறது வந்து எப்படி வருதுன்னு தெரியல. எல்லாமே வந்து நமக்கு ஒரு கோடியாக மாற்ற போகிறாங்க. அதையும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு பேரும் வந்து சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க, பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 148 அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி 809ன்னு ஒரு நம்பரும், அதே மாதிரி 400 அப்படிங்கிற நம்பரும், 400 522, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு மறுபடியும் டபுள்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நம்ம நேற்றே சொல்லிட்டோம் 00க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு, அதே மாதிரி தான் வந்துச்சு. இதில் வந்து நமக்கு பேசிக்காக நம்ம ஆடக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்னால் 9க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. 9 நம்பருக்கு 7 நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 0க்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். 9க்கு 7, 7க்கு 9, அதே மாதிரி 0க்கு 7, இந்த 0க்கு 7 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க, இருந்த இடத்துங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 நம்பருக்கும் அடுத்தது வந்து நமக்கு 9 நம்பர் வருதா, 9க்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க, 9க்கு 0, 9க்கு 7, இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான 9 நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து 7 நம்பர் வரும், 0க்கு 7 நம்பர் வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 9க்கு 5ங்கிறது மேட்ச் ஆனால் நல்லா வாய்ப்பு இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 5க்கு 5ங்கிறது 0க்கு 5, 0க்கு 5, 0க்கு 5 வரும். பட் இருந்தாலும் 9 நம்பருக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 5ஆம் நம்பர் கிடைச்சதுனால 5ஆம் நம்பர் கொண்டு வர, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறாங்க, 9க்கு 8 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா 8ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. சரிங்களா? ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0க்கு 8, 0க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ 0 வந்தாலே மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வந்து உட்காந்துரும். ஏன்னா சின்ன நம்பர் இல்லையா? நீங்கள் சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் எது போட்டாலும் டக்கு டக்குன்னு உட்காரும். அதில் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்களில் 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் இதெல்லாம் வந்து அழகாக உட்காரும். மேபி 4ஆம் நம்பர் கூட அழகாக உட்காரும் 0க்கு. சரிங்களா? மற்ற நம்பர் உட்காரது, 2ஆம் நம்பர் உட்காரதை விட உங்களுக்கு 4ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காரும். அப்படி உட்காரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர் நம்ம எப்பயுமே கொடுக்குறது 6ஆம் நம்பர் தான். 0 கார்டு 0 கார்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்ன கொடுக்குறோன்னா 7 அப்படியே ரம்மி நம்பர் மாதிரி கொடுக்குறோம் பாருங்கள். 7 6 7 8 அப்புறம் 5 6, அவ்வளோதான். இந்த மாதிரி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுங்க. அது நாளைக்கு பொறுத்த வரைக்கும் மேபி 0 வரைக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி 3 நம்பருக்கு மூணுமே நமக்கு வித்தியாசமாக நம்பர் ஆடினாங்க. என்ன ஆடினாங்க பாருங்கள், 62 0 900ன்னு ஆடினாங்க இல்லையா? 00. இப்போ நமக்கு 3 0 இருக்குது. இந்த 3 0வே நம்ம எதிர்பார்க்கலாம். 3 0வில் ஏதாவது ஒரு ஜீரோவாவது வைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் வைக்க வேண்டியதாக இருக்குது, சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா 0 வந்து நமக்கு இன்னும் வந்து 10 நாள் 17 நாள் வந்து பெண்டிங்கில் ஏ போர்டில் நிற்கிது இல்லையா? ஏ போர்டு 0 இன்னும் வரவே இல்லை. அதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் ஏ போர்டு 17 நாளாக இருக்கக்கூடிய 0வில் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு 0 மேட்ச் ஆகும் எடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஏ போர்டு பி போர்டு ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னா நம்ம கொடுத்தது அப்படியே தான். 5 7 6 2 4 0. சரிங்களா? இந்த மாதிரி இது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு இதுதான் ஓவரால் இப்படி அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 2ஆம் தேதியிலேருந்து பேர் மாறிடும், பார்த்துக்கோங்க. ஏன்னா வேறு மாதிரி தான் பேர் போட்டு வரும். இது 1ஆம் தேதி ரிசல்ட் 1ஆம் தேதிக்காக போட்டிருக்கோம். 2ஆம் தேதி வந்து வேறு மாதிரி பேரில் தான் வரும். சரிங்களா? பார்க்கலாம். அது 2 மணி ரிசல்ட்டு பார்க்கலாம்.